Welcome to Sarasus Samayal. வாங்க இன்னைக்கு என்ன ரெசிபி பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாங்க.
உங்கள் வீட்டு சமையல் ருசிக்க மணக்க சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் யூஸ் பண்ணி பாருங்கள். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் இருக்க இந்த நம்பரில் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இங்கே இருக்க அவ்வளோ பொடி வகைகளுமே எங்ககிட்ட கிடைக்குங்க.
இன்றைக்கி சண்டே ஸ்பெஷலாக ஒரு வெஜ் பிரியாணியும் அதுக்கு ஒரு cauliflower gravy யும் தான் செஞ்சு காட்ட போகிறேங்க. இந்த ரெண்டு ரெசிபியும் தான் உங்களுக்கு நான் இன்றைக்கி செஞ்சு காட்ட போகிறேங்க. வாங்க ஃபஸ்ட்டு இப்போ veg Biryani தாளிச்சிடலாம். இன்றைக்கி நம்ம செய்ய போகிற வெஜிடபிள் பிரியாணிக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேங்க. நான் இன்றைக்கி சீரக சம்பா அரிசியில் தான் செய்ய போகிறேன். இந்த சீரக சம்பா அரிசி வந்து நம்ம தாளிக்கும் போது தண்ணியில் போட்டால் போதும், ஒரு 10 நிமிஷம் ஊறினா போதுங்க, அதிக நேரம் ஊற வேண்டியதில்லை. அப்புறம் cauliflower வந்து கொஞ்சமாக நறுக்கிட்டு வெந்நீரில் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் பச்சை பட்டாணி, இது எனக்கு வந்து ஃப்ரோசன் பட்டாணி தான் இருந்துச்சு. இப்போ அதை எடுத்து தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. உருளைக்கிழங்கு இந்த மாதிரி க்யூப்ஸாக நறுக்கி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். அப்புறம் carrot பீன்ஸ் எடுத்திருக்கேங்க. அப்புறம் கொத்தமல்லி, புதினா, பெரிய வெங்காயம், தக்காளி இதெல்லாம் தாளிக்கிறதுக்கு எடுத்திருக்கேன். பெரிய வெங்காயம் 2 நறுக்கி எடுத்திருக்கேங்க. அதே மாதிரி பச்சை மிளகாய் இந்த மாதிரி கொஞ்சம் கீரி எடுத்திருக்கேன் தாளிக்கிறதுக்கு. தக்காளி 2 தக்காளி நறுக்கியிருக்கேங்க. இப்போ நம்ம அரைக்க தேவையானது பார்த்துடலாங்க. அரைக்கிறதுக்கு சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்திருக்கேங்க. இதுலேயே கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்து அரைச்சிக்கலாம். கூடவே கொஞ்சம் புதினாவும் சேர்த்துக்கலாங்க. ஒரே ஒரு பச்சை மிளகாய் எடுத்துக்கலாம். ஒரு 4 முந்திரி இதோடையே சேர்த்துக்கலாங்க. இதை நம்ம கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கலாங்க. வெஜிடபிள் பிரியாணி செய்கிறதுக்கு ஒரு ப்ரெஷர் பேன் அடுப்பில் ஏற்றிருக்கேங்க. கடலெண்ணெய் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் விட்டுக்கலாம். தேங்காய் எண்ணெய் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி பிரியாணி எல்லாம் செய்யும்போது தேங்காய் எண்ணெயில் தாளிக்கிறது நல்ல மணம் கொடுக்குங்க. இப்போ பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை எல்லாமே சேர்த்துடலாங்க. இப்போ இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்துருச்சுங்க. இப்போது பச்சை மிளகாய் சேர்த்துடலாம். பெரிய வெங்காயம் நறுக்குனது சேர்த்துடலாங்க. நம்ம சேர்த்துருக்க இந்த பெரிய வெங்காயம் நல்லா வதங்கி வரணுங்க. இந்த வெங்காயம் வதங்குறதுல தான் பிரியாணி டேஸ்ட்டே இருக்குது. இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்த வெங்காயம் கொஞ்சம் நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 300 கிராம் பிரியாணி அரிசி எடுத்திருக்கேங்க. அதுக்கு 2 பெரிய வெங்காயம், 2 தக்காளி எடுத்திருக்கேன். இப்போ இதுலேயே இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாங்க. இன்றைக்கி ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துறேன். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த வெங்காயம், கொத்தமல்லி, புதினா இது எல்லாத்தையும் சேர்த்துடலாங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாங்க. இந்த இஞ்சி பூண்டு விழுது நம்ம அரைச்சி விட்ட இந்த மசாலா இதெல்லாம் ஒரு 2-3 நிமிஷம் வதங்கட்டுங்க, பார்க்கலாம். இப்போ ஒரு 2 நிமிஷம் இந்த விழுது எல்லாமே நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம வெஜிடபிள்ஸ் எல்லாமே சேர்த்துடலாம். carrot பீன்ஸ் சேர்த்துக்கலாங்க. நறுக்கி வச்ச உருளைக்கிழங்கு சேர்த்துடலாம். பச்சை பட்டாணி, cauliflower நான் ஆல்ரெடி வெந்நீரில் போட்டு எடுத்து வச்சதை சேர்க்குறேங்க. இப்போ இதுலேயே பிரியாணி மசாலா 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். கூடவே காரத்துக்கு தேவையான அளவு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் மல்லி இலை சேர்த்துக்கலாம். புதினாவும் சேர்த்துடலாங்க.
இப்போ இதை நல்லா பரட்டி விட்டுக்கலாம். தயிர் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. இப்போது நம்ம பிரியாணிக்கு தேவையான மசாலா எல்லாமே சேர்த்துட்டோம். இப்போ தேவையான உப்பு சேர்த்துடலாங்க. இன்றைக்கி நான் சேர்த்துருக்க பிரியாணி மசாலா எங்களோட சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பிரியாணி மசாலா தாங்க. இது வந்து நான்வெஜ் பிரியாணிக்கும் செய்யலாம், veg Biryani, மஷ்ரூம் பிரியாணி எதுக்கு வேணால் போடலாங்க. ரொம்ப மணமாக இருக்கும். இந்த ஒரு மசாலா போட்டிங்க அப்படின்னாவே நீங்கள் தாளிப்பு சாமான்லாம் கூட பட்டை கிராம்பு எல்லாமே தேவையில்லை, அந்தளவுக்கு நல்லா இருக்குங்க. இப்போ நம்ம சேர்த்துருக்க மசாலா எல்லாம் நல்லா பச்சை வாசம் போகணுங்க. அது வரைக்கும் நல்லா வதங்கட்டுங்க, பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நான் ஒரு 5 நிமிஷம் நல்லா வதங்க விட்டுட்டேன். அந்த ஓரத்துல எல்லாம் நம்ம சேர்த்த எண்ணெய் கொஞ்சம் பிரிஞ்சு வரும். இந்த ஸ்டேஜ் வர்ற வரைக்கும் நல்லா பச்சை வாசம் போயிடணுங்க. அப்போ தான் அந்த பிரியாணி நல்ல டேஸ்ட் கிடைக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஊற வச்சு வச்சுருக்க பிரியாணி அரிசியும் சேர்த்துடலாங்க. பிரியாணி அரிசி சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் விடுங்க. இப்போ இதையும் ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிடுங்க. இந்த அரிசியில் இருக்க ஈரத்தன்மையும் போயிடும். நம்ம தண்ணி ஊற்றிட்டு கொதிக்கும் போது போட்டால் அரிசி அப்படியே போடலாம். இந்த மாதிரி வதக்கி போடும்போது நம்ம வந்து வெந்நீர் வச்சு தான் விடணுங்க. ஏன்னா நம்ம பச்சை தண்ணி ஊற்றினா அரிசி வந்து ஊறிடும், அப்புறம் வந்து குழஞ்சிரும் சாதம். ஜஸ்ட் இந்த மாதிரி ஒரு நிமிஷம் வதக்குனீங்கன்னா போதும். இப்போ நான் ஆல்ரெடி வெந்நீர் வச்சு வச்சுருக்கேங்க, அதை ஊற்றிடுறேன். ஒரு பங்கு அரிசிக்கு 2 பங்கு தண்ணி விட்டால் போதுமானதுங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த மாதிரி கொதிக்கும் போது நீங்கள் உப்பு காரம் பார்த்துக்கலாங்க. நான் இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சிடுறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சதுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷம் இந்த மாதிரி ப்ரெஷர் பேன் மூடி போடலாங்க. நான் வெயிட்டெல்லாம் வைக்கல, ஜஸ்ட் வந்து மூடி தான் போட்டிருக்கேன். இப்போ நான் குக்கர் மூடி போட்டு ஒரு 3 நிமிஷம் ஆகுதுங்க. இப்போ பாருங்கள், அரிசியும் தண்ணியுமா இந்த அளவுக்கு சேர்ந்து வந்திருக்கு. இப்போ இந்த கன்சிஸ்டன்சியில் நம்ம வந்து தம் போட்டுடலாங்க. இப்போ எலுமிச்சம்பழ சாறு கொஞ்சமாக பிழிஞ்சு விட்டுக்கலாம். நீங்கள் 1 கிலோ அரிசி போடுறீங்க அப்படின்னா பெரிய எலுமிச்சம்பழம் 1 பிழிஞ்சு விடலாங்க. இப்போ இதுலேயே நெய் 2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாங்க. கொஞ்சம் கொத்தமல்லி புதினாவும் போட்டுக்கலாங்க. கொஞ்சம் இந்த மாதிரி கொழ கொழா பக்குவம் இருக்கும்போதே நம்ம தம் போட ஆரம்பித்தாவே பாருங்கள் மறுபடியும் கொஞ்சம் கெட்டிப்பட்டுரும். இப்போ இதுக்கு நான் உப்பு காரம் எல்லாமே பார்த்துட்டேங்க. எல்லாமே வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குது. இந்த மாதிரி நல்லா மட்டப்படுத்தி விட்டுறலாம். இப்போ நம்ம ப்ரெஷர் பேன் மூடி போட்டுடலாங்க.
நம்ம நெய்யெல்லாம் ஊற்றி எலுமிச்சம்பழம் பிழியும் போதே அடுப்பை நல்லா குறைச்சிடணுங்க. இப்போ நம்ம வெயிட் போட்டுடலாம். இது ஒரு 10 நிமிஷத்துலேருந்து 1/4 மணி நேரம் இருக்கட்டுங்க. அப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். நான் ஒரு 1/4 மணி நேரம் அடுப்பை நல்லா சிம்மில் போட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டாலும் நம்ம வந்து உடனே ஓப்பன் பண்ணக்கூடாது. ஒரு 10 நிமிஷம் கழித்து தான் நம்ம ஓப்பன் பண்ணணும். அப்போ தான் நல்லா வெந்து வந்திருக்கும். இது ஒரு 10 நிமிஷம் ஆகட்டுங்க, ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ மஷ்ரூம் பிரியாணி அடுப்புலேருந்து இறக்கி 1/4 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். அப்படியே ஓப்பன் பண்ணும்போதே பிரியாணி வாசம் வருதுங்க. பாருங்கள், நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் தம் போட்டிங்க அப்படின்னா அடி கொஞ்சம் கூட பிடிக்கவே பிடிக்காது. கொஞ்சம் கூட பிடிக்கல பாருங்கள். அதே மாதிரி உதிர் உதிராக வந்திருக்கு பாருங்களேன். பிரியாணி மட்டும் குழஞ்சிடக்கூடாதுங்க. இந்த மாதிரி உதிரியாக இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட் கிடைக்கும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாங்க. நம்மளோட சுவையான veg Biryani இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. உங்களோட அந்த Sarasus food products biryani masala ஒன்று போட்டாலே போதுங்க, இந்த பிரியாணியோட ஒரிஜினல் கலர் கிடைக்கும் நமக்கு. பிரியாணி இன்றைக்கி சூப்பராக வந்திருக்குங்க. இப்போ cauliflower gravy க்கு நான் ஒரே ஒரு தக்காளி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேங்க. ஒரு 10-12 சின்ன வெங்காயம் சேர்த்துட்றேன். இப்போ இதை நம்ம அரைச்சிட்டு வந்து தான் gravy தாளிக்க போகிறோங்க. இப்போ நம்ம cauliflower gravy பண்ணுறதுக்கு cauliflower இந்த மாதிரி வெந்நீரில் போட்டு எடுத்து வச்சுருக்கேங்க. தக்காளி வெங்காயம் அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ நம்ம தாளிச்சிடலாம். gravy தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் கடலெண்ணெய் விட்டுக்கலாங்க. கொஞ்சம் சோம்பு தாளிச்சிக்கலாங்க. பெரிய வெங்காயம் சேர்த்துடலாம். இப்போ இந்த வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டுங்க. பாருங்கள், பெரிய வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துடலாங்க. இப்போ இதுலேயே நம்ம அரைச்ச விழுது சேர்த்துடலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. மல்லித்தூள் அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். தனி மிளகாத்தூள் காரத்துக்கு தேவையான அளவு சேர்த்துக்கலாங்க. இதுலேயே கறி குழம்பு தூள் அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். காஷ்மீரி மிளகாத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ gravy க்கு தேவையான உப்பு சேர்த்துடலாங்க. கொஞ்சம் மல்லி இலை சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ இதுக்கு தேவையான மசாலா தூள் எல்லாமே சேர்த்துட்டோங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம வெந்நீரில் போட்டு கொதிக்க வச்சுருக்க cauliflower சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ இது நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இப்போவே இது வந்து நல்ல ஒரு gravy கன்சிஸ்டன்சியில் இருக்குது. அதனால் இப்போ நம்ம கொஞ்சம் வெந்நீர் விட்டுக்கலாங்க. இப்போ இதில் தேவைக்கு நான் கொஞ்சமாக வெந்நீர் விட்டுக்கிறேங்க.
இந்த ஸ்டேஜில் ஒரு மூடி போட்டுடலாம். அடுப்பை நல்லா குறைச்சி வச்சிடலாம். அந்த தண்ணியெல்லாம் வற்றி வரட்டுங்க, பார்க்கலாம். இப்போ cauliflower gravy மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. அடுப்பை நல்லா குறைச்சி வச்சுட்டேன். நான் இடையில ஒரு முறை பெரட்டி விட்டுட்டேங்க. பாருங்கள், நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் கொஞ்சம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கும். இப்போ நல்ல ஒரு gravy கன்சிஸ்டன்சி வந்துருச்சுங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி எல்லாம் தூவிக்கலாங்க. நம்மளோட cauliflower gravy ரெடி ஆயிடுச்சுங்க. வெஜ் பிரியாணிக்கு இந்த மாதிரி gravy செஞ்சு சைடில் வச்சுட்டு சாப்பிட்டா ரொம்பவே அருமையாக இருக்குங்க. நான் செஞ்ச இந்த வெஜிடபிள் பிரியாணியும் cauliflower கிரேவியும் உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. இதுக்கு வந்து நம்ம மஷ்ரூம் gravy செய்யலாம், எக் gravy செஞ்சு சாப்பிட்லாம். இந்த மாதிரி gravy தொட்டுக்கிறதுக்கு சைடில் இருக்கும்போது இந்த பிரியாணி வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். கூடவே நான் வந்து வெள்ளரிக்காய் carrot லாம் போட்டு ஆனியன் போட்டு ஒரு ரைத்தாவும் பண்ணியிருக்கேங்க. நீங்களும் சண்டேஸ்லாம் இந்த மாதிரியெல்லாம் செஞ்சு பாருங்கள். இன்றைக்கி எங்கள் வீட்டில் சண்டே சமையலாக veg Biryani, cauliflower gravy, இந்த ரைத்தா தான் பண்ணியிருக்கேன். உங்களுக்கும் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Sarasus Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் இரவு 7 மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணலாங்க. இதோட எங்ககிட்ட பிரண்டை பொடியும் கிடைக்கும். தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. Thank you.